அவன்தான் உண்மையான ஈமானிய சுவை அடைந்திருக்கிறான். அந்த இணக்கமா இன்னைக்கு இருக்குது. எப்படி இருக்குது? ஒருத்தன் தப்பு செய்யறான், தட்டி கேட்கிறோம். ஒருத்தன் பள்ளிவாசல் சொத்தை தான் பேர் எழுதி வச்சுக்கிட்டான்னு வைங்க, அவனை பார்த்து என்ன சொல்றோம்? ஏன்டா பள்ளிவாசல் சொத்து உன் பேர் எழுதி வச்சிருக்கிற, ஜமாத் பேர்ல இருந்துச்சுன்னு சொன்னா இன்னைக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கடையனூர் கிளை இந்த பேர்ல இருக்குது. இன்னைக்கு ஒரு 5 கடையனூர் வாசிகள் அதை பயன்படுத்தி கொண்டிருப்பார்கள். கொஞ்ச காலம் கழித்து அவங்க நிர்வாகத்துல சரியில்லைன்னு சொன்னாலோ, அல்லது அவங்க ஓய்வு பெற விரும்பினாலோ, அல்லது இப்ப வேண்டாம்னு நினைச்சாங்கன்னோ ஒரு பொதுக்குழு கூட்டி வேற 5 கடையநல்லூர் வாசிகள் பயன்படுத்துவார்கள். அதுக்கப்புறம் அடுத்த 5 கடையநல்லூர் வாசிகள் பயன்படுத்துவார்கள். இப்படி கால சுழற்சியில ஒரு கொள்கையின் பால் ஒரு ஜமாத்து கடையநல்லூர் வாசிகளை வைத்து அப்படி போகுமேப்பா. ஏன் ஒருத்தன் மேல சொத்து எழுதி வச்சிருக்கிறிய, அவன்கிட்ட கணக்கு கேட்க முடியுதா, அவன்கிட்ட தட்டி கேட்க முடியுதா, அவன்கிட்ட சட்டையை பிடிக்க முடியுதா என்று கேட்டா ஒருத்தன் என்ன பண்ண, அல்லாஹ்வை பயந்தவனா இருந்தா கரெக்டா இருக்குதே, இந்த மாதிரி ஆள் நான் உன் கூட சேர்ந்துக்கிறேன் என்றுல வரணும். இவன் என்ன பாக்குறான், தலைவரே உங்களை பார்த்து கணக்கு கேட்கிறான் தலைவரே, அதனால இவன் கூட நான் சேர மாட்டேன். இவன் யாரு? இவன் கல்லன், அவன் பெரிய திருடன், இவன் பக்கா திருடன், இவன் அடுத்த திருடன் இல்ல வருது. இவன் என்ன பண்றான், தலைவா அவன் உங்களையே எதிர்த்து கேள்வி கேட்டான் பாருங்க தலைவா, இவங்க எல்லாம் விடக்கூடாது தலைவா அப்படின்ட்டு இவங்க எல்லாம் கண்மூடி பின்பற்றாங்க தலைவா, நான் ஒன்ன பின்பற்றேன் தலைவா, இங்க போயிட்டான். இந்த மாதிரியான அயோக்கியர்கள் எதுக்கு நேசிக்கிறார்கள்? யாரை நேசிக்கிறாங்க? அல்லாஹ்வை நேசிக்கிறானா? அல்லாஹ்வை நேசிக்கிறதா இருந்தா பரவாயில்லையே, ஒரு பெரிய தலைவன் தப்பு செய்யறான்னா சட்டை பிடிச்சு கேட்கிறானே, இவன் நியாயமான ஆளு, இவனோடு சேரணும் என்று வரக்கூடியதான் உண்மையான நேசம். இவன் என்ன பண்றான், இவங்களை எப்படி முடக்கணும்னு பாக்குறான். இதான் நேசமா? நம்ம என்ன பண்றோம், பெருநாள் திடல் தொழுகை நடத்துறோம். யார்கிட்ட ஃபைட் பண்ணி நடத்துறோம்? மதுகவாதிகள்ட்ட ஃபைட் பண்ணி நடத்துறோம். ஒட்டுமொத்த ஊர்ல 20 ஆண்டு கால புரட்சியில 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஊர்ல ஒரு பொதுக்கூட்டம் போட்டா அடிச்சு விரட்டப்பட்ட இந்த கூட்டம் அல்லாஹ்வுடைய கிருபையினால லா தஸாலு தாயிஃபத்து மின் உம்மத்தி லாயிரீன அலல் ஹக், என் சமுதாயத்தில் ஒரு கூட்டம் சத்தியத்தை போட்டு உடைத்து சொல்லிக் கொண்டே இருக்கும். அல்லாஹ்வுடைய கிருபையினால் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பெருநாள் திருடல்ல கூடுறோம். எதுக்கு கூடுறோம்? எங்களுக்கு இந்த பெருநாள் தொழுகை வரணும், நாங்க சுன்னத் அடிப்படையில் நிறைவேற்றணுங்கிறோம். எதிரில் உட்கார்ந்து இருக்கிறவன் யாரு? குர்ஆன் சுன்னாவை குழி தோண்டி புதைச்சு மதுகப அடிப்படையில் செயல்படுத்தணுங்கிறான். அவன் கூட 7 இருந்து 8 வரைக்கும் 1000 பேரை வச்சுக்கிட்டு கட்சிக்காரன் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான். அவன் கூட ஒருத்தன் போய் உட்கார்ந்துருக்கான். யார் தெரியுமா? எவனை திருட்டு பையன் சொன்னமோ, எவனை அயோக்கிய பையன் சொன்னமோ, எவன் பள்ளிவாசல் சொத்தை களவான்ட்டான்னு சொன்னமோ, அவன் போய் உட்கார்ந்துருக்கான். ஆமா ஆமா, இவங்களுக்கு ஒரு தடவை கொடுங்க, எங்களுக்கு ஒரு தடவை கொடுங்க. யார் இவன்? இவன் அல்லாஹ்வை நேசிக்கிறானா? இந்த உலக மாந்தர்களை நேசிக்கிறானா?
நிலைமை பாத்தீங்களா? தௌஹீதை விட்டு தடம் புரண்டு அப்படியே இழுத்துக்கிட்டு போகும். எப்படி? நரகம் என்பது பெரிய ஒரு காந்த மாதிரி, வந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்ல, கொஞ்சம் கிட்ட போனா டமான் எடுத்துட்டு போயிரும். அதுல வருது சொர்க்கமும் ஒரு காந்தம், நரகமும் ஒரு காந்தம். நம்ம இந்த துருவத்துல வந்துட்டோம்னா ஒட்டிக்கணும். இது வேணாண்டான்னு கொஞ்சம் கஷ்டப்பட்டு போறோம்னு நினைச்சோம், டப்புன்னு அங்க போய் விழுந்துருவோம். நன்கு யோசிச்சு பார்க்கணும். இந்த ஈர்ப்பு தன்மை மிக்க இந்த சொர்க்க வாசலை விட்டுட்டு இவன் எங்க போறான்? நம்மள்ட்ட கேள்வி கேட்டுட்டானே, அதனால இவனை ஒழிக்கணுமே, அதனால சத்தியத்தை ஒழிக்கணுமே என்று போய் நிக்கிறானே. இந்த கேவலமான நிலைக்கு தள்ளியது எது? அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக ஒருத்தனை நேசிக்கணுங்கிற ஈமானிய சுவை இல்லாம போயிருச்சு, அது மலட்டுத்தன்மை ஆயிருச்சு. அதான் காரணம். அப்ப இப்படிப்பட்டவனோடு மக்கள் சேரலாமா? மத்தவங்களால யோசிக்க வேண்டாம். ஆமா, இது ரொம்ப தப்பா இருக்குதே, இது எப்படி இருக்குது, குரங்கு கையில அப்பம் கொடுத்த கதையால இருக்குது, நம்மள பிரிச்சிருக்கலாம் என்று நினைக்க வேண்டிய இவன் என்ன பார்க்கணும்? நம்ம இப்படியே விட்டுட்டோம்னா காலங்காலமா குரான் சுன்னா அடிப்படையில இவங்க தொழு வைப்பாங்க, பிரச்சனை இல்லாம போகும். தடுத்தோம்னா அடுத்து இணை வைப்பு உள்ள பூந்துரும். அடுத்து பள்ளிவா பெருநாள் தொழுகைக்கு வந்த கூட்டம் அப்படியே தொழுகை முடிச்சுட்டு தர்காவுக்கு போவாங்க. அந்த நரக படுகொலையை போகக்கூடிய ஒரு வேலையை இந்த ஆர்டிஓ விசாரணையில போய் உட்காரணுமா என்று அல்லாவுக்கு பயந்து ஒரு தௌஹீத்வாதி, ஒரு அடிப்படை முஸ்லீம் சிந்திச்சா போக மாட்டான். இவர்களோடு கைகோத்து நிக்க மாட்டான், இவர்களோடு ஜால்ரா போட மாட்டான், இவர்களோடு ஒரு உறுப்பினராக கூட இருக்க மாட்டான். யோசிக்க வேண்டாம். என்ன காரணம்? ஈமானி சுக குறைஞ்சிருச்சு, நம்ம ஏதோ ஒரு பாதை மாறிட்டோம், திரும்பி வந்துடணும். அல்லாஹ்வுக்கு பயந்து உங்க மனசை தொட்டு நம்ம சரியான கொள்கை தான் இருக்கிறோமான்னு யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி இன்னொரு பிரச்சனை என்ன? தர்கா வழிபாட்டுக்காரனை எதிர்த்து நிக்கிறோம், இந்த தாயத்து தட்டு தகடுன்னு உடைச்சு நிக்கிறோம். இஸ்லாமும் இன்றைய பெண்களின் நிலையும் சொல்லி இவர்களுடைய பெண்களின் சமுதாயத்தினுடைய இந்த பெண்கள்ல ஏற்படக்கூடிய சீரழிவுகளை விளக்கி ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறோம். அவன் அல்லாவுக்கு பயந்து நடங்கப்பாங்கிற ஒரு சுய பரிசோதனை விளக்க பொதுக்கூட்டம் நடத்துறோம். போஸ்டர் அடிச்சா கிழிக்க தோணுது. பரவாயில்ல, நாங்க தான் அந்த பிரச்சாரத்தை பண்ணல, நீங்களாவது செய்றீங்களே, குறைஞ்சபட்சம் அமைதியாக இருப்போமே, உதவி செய்யாட்டியும் உபத்திரம் செய்யாம இருக்கணுமா இல்லையா? இவங்க என்ன பண்றாங்க, எப்படி நடத்திடுவாங்கன்னு பாத்துருவோம். எப்படி இருக்குதுன்னா 25 வருடத்திற்கு முன்னாடி போன மாதிரி இருக்குது பாருங்க. தில்கல் ஐயாமுனு தாவிலுகா பைன்னாஸ் நல்லா சொல்றானே, கால சக்கரத்தை மக்கள் மத்தியில சுழன்று வைக்க விட செய்யறோண்டு எதிர்த்தினவெல்லாம் அமைதி ஆயிட்டான். ஹேய், இவங்களை எதிர்த்தா வளர்ந்துருவாங்க என்று அமைதி ஆயிட்டான். அன்னைக்கு எதிர்த்தார்கள், 7 பேர் 4 பேராக இருந்து எதிர்த்தார்கள். எதிர்த்த கூட்டம், எதிர்க்கப்பட்ட கூட்டம் இன்னைக்கு 4 பள்ளியாக உருவெடுத்திருக்குது. அன்னைக்கு எதிர்க்கும் பொழுது பெருநாள் தொழுகை வரும், ஜனாசா அடக்கம் செய்யப்படுவார்கள். தொழுகை வைத்தவர்கள் 4 பேரு, 4 பேரும் அடியோடும் ரத்த காயத்தோடு வெளியே வருவார்கள் நம் சகோதரர்கள். இந்த ஊர்ல எத்தனை ஜனாசா அடக்கம் செய்யப்படும் பொழுது இந்த தியாகத்தை சந்தித்தார்கள். இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையினால பெருநாள் தொழுகை என்றால் ஒட்டுமொத்த கடையநல்லூரும் இந்த தௌஹீத் ஜமாத்து கீழே.
இது நினைக்க வேண்டாம் இவன். அட இவங்களாவது சொல்றாங்களே, குர்ஆன் சுன்னாவை போட்டு உடைக்கிறாங்களே, எதுக்கு இந்த போஸ்டர் கிழிக்கிற வேலை? இது கேவலமா இல்ல? அட போஸ்டர் கிழிக்கிறதுக்கு பதில் போஸ்டர் கிழிச்சா ஒரு இடத்துலயாவது நீங்க வேலை பார்க்க, நீங்க போஸ்டே அடிக்கிறதுல அது ஒரு விஷயம், ஒரு இடத்துல நீங்க வேலை பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. போஸ்டர் கிழிப்பாங்களாம். இதெல்லாம் அல்லாஹ்வுக்காக ஒருத்தன் கஷ்டப்படுறானே, அதுல காட்டுற நேசமா இதெல்லாம்? இது சைத்தானின் தோழர்களுடைய வேலையா இல்ல? போஸ்டர் கிழிப்பாங்களாம், கொடியை கிழிப்பாங்களாம். இது ஆத்திரம். இவன் போய் தர்காவின் பெயரால், மூட நம்பிக்கையின் பெயரால் வீடு வீடா பச்சை கொடி பிறை கொடி வச்சிருக்கிறான். அந்த வீட்டுல போய் தாவா செஞ்சு அவன் கொடியை கிழிக்க வக்கு இல்ல, துப்பு இல்ல, திராணி இல்ல, தில்லு இல்ல. இவன் என்ன பண்றான்? பொதுக்கூட்டம் நடக்கு தைரியமா கொடியை கிழிக்கிறான். ஆனா கொடியை கிழிக்கிற என்ன ஆச்சு? இப்ப என்ன செஞ்சுட்ட நீ? கொடியை கிழித்து இதனால் மக்களுக்கு என்ன மெசேஜ் வச்சிருக்கிற? நான் இதானே செஞ்சிருக்கிற. கரண்ட் போயிருச்சுங்க, பொம்பளைங்க மேல கல்லெறிகிறான், கேவலமா இல்ல? அடே நீ செஞ்ச இதே காரியத்தை தான் அசத்தியவாதிகள் நரகவாசிகள் என்று நாம் விமர்சித்த கூட்டம் 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி செஞ்சாங்க. அவனுக்கு உனக்கும் ஒரு வித்தியாசம் இல்லாம போயிருச்சுன்னா உன் தௌஹீதின் லட்சணம் தெரியுதா? நீ எவ்வளவு பின்னோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாய்ன்னு தெரியுதா? அந்த குராஃபிகளோடு, மதுகவாதிகளோடு, முஷ்ரிக்கின்களோடு கை கோர்த்து கொண்டு போகிறாய் என்பதை யோசிக்க தோணுதா? அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள், நீங்களும் எதிர்பாருங்கள். அல்லாஹ்வின் கட்டளை என்னன்னு நாமும் எதிர்பார்ப்போம். அல்லாஹ் ஒரு முடிவை தருவான், இன்னும் இழிவுக்கு மேல் இழிவு தருவான், நேர்வழியில் உள்ளவர்களை கூட்டத்தை நிலைத்திருக்க செய்வான் என்பதை நீங்கள் காலம் பதில் சொல்லும் என்பதை பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு பிரச்சனை என்ன, ஒரு காலத்துலங்க முதல் முதல்ல மலை தொழுகை வருது இந்த ஊர்ல. மலை தொழுகையை திடல நடத்தணும், பெரிய பிரச்சனை, பெரிய டென்ஷன். எல்லா இடத்துலயும் ஆட்டோ பிரச்சாரம் நடக்குது. ஆட்டோ பிரச்சாரம் பண்ணா என்னடா நச்சாத்துக்காரங்க ஆட்டோ பிரச்சாரம் பண்றாங்க, போஸ்ட் அடிக்கிறாங்க, மலை தொழுகை நடத்துறாங்களாம், இவன் தொழுகை நடத்தினா மழை வந்துருமோ என்றெல்லாம் பேசி கேவலமாக இழிவுபடுத்தி அந்த மலை தொழுகைக்கு இடம் கொடுக்காம இடம் கொடுக்கிறவனை தடுத்தானே. இந்த வேலையை அன்னைக்கு செய்த அசத்தியவாதிகள் ஒரு பக்கம், எதிர்ப்புல இருந்த நாம் என்ன சொன்னோம்? எல்லாரும் சேர்ந்து என்ன சொன்னோம்? நாங்க அல்லாஹ்வை நேசிப்பவர்கள், எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் சந்திப்போம்னு சொன்னோம். இன்னைக்கு இந்த ரைஸ் மில் இடத்தை கொடுத்தா டேய் இந்த இடத்தை கொடுக்காத என்று தடுக்கிறீங்களே, நீங்க யார் கூட சேர்ந்து இருக்கிறீங்க? இப்ப அந்த எதிரிகள் செய்யற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்ப நாங்க எங்க இருக்கிறோம்? நாங்க எங்க இருக்கிறோமோ அங்கேதான் இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையினால, அல்லாஹ் எங்களுக்கு காட்டிய நேர்வழியின் காரணமாக தடம் புரளாம நாங்க கரெக்டா இருக்கிறோம். எங்களை தடம் மாத்திரம் நீங்க இழுத்த பாக்குறீங்க. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். உங்களோடு சண்டையிட்டு ஜெயிக்க நாங்க விரும்பல, உங்களோடு மோத விரும்பல. நாங்க இன்னா புறா மின்கும் ஓ மிம்மா தாபுதுன மின்தூன் இல்லா, அல்லாஹ்வுக்கு நிகராக நீங்கள் யாரையெல்லாம் அழைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த முஷ்ரிக்கீன்கள் அவர்களை விட்டும் விலகிட்டோம். நீங்க அசத்தியத்திற்கு ஜால்ரா தட்டுபவர்கள், உங்களை விட்டு ஒதுங்கி நாங்கள் சத்திய கொள்கையை துணிவோடு பிரச்சாரம் செய்யறோம். உங்கள்கிட்ட பூந்து உங்கள்கிட்ட புரட்சி செய்து உங்களை திருத்தலாம்னு வந்தோம். நீங்க திருந்த தயார் இல்ல, மார்க்கத்துல நிர்பந்தம் இல்ல.
உங்களை கையில திருத்த முடியாது, சட்டத்துல இடம் இல்ல, நாவால திருத்த பார்த்தோம், எங்களால முடியல, வந்துட்டோம், நாங்க ஒதுங்கி தனி பாதையில போறோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால அன்னைக்கு எதிர்க்கப்பட்ட அந்த தாயிஃபத், அந்த கூட்டம் இன்னைக்கும் இந்த தௌஹீத் ஜமாத்தாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய கிருபையினால இந்த கூட்டம் எல்லா காலத்திலும் எதிர்க்கப்படுகிற பொழுது இந்த ஊதி ஊதி பெருசாக்கப்படுகிற ஒளியாகத்தான் இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால இந்த அல்லாஹ்வின் பேரொளியை வாய்களால் ஊதி அணைக்க எப்பேற்பட்ட கொடியவர்கள் நினைத்தாலும் இந்த பேரொளியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிபூரணப்படுத்துவான். அதே மாதிரிங்க இந்த ஈமானிய சுவையை பொறுத்த வரைக்கும் இன்னொரு அம்சம், அந்த சஹாபாக்கள் முஹாஜிர்களுக்காக வெளியூரிலிருந்து வந்தவர்களுக்காக தன்னுடைய உயிரை கொடுக்க வந்தார்களே, ஒட்டுயிரோடு அப்படி.